Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
ஊழல்வாதிகள் பலரின் முகவரியாக மாறப்போகும் வெலிக்கடை சிறைச்சாலை, பிமல் ரத்நாயக்க எச்சரிக்கை. இலங்கையில் பிரதமர் பதவியில் மாற்றமா? திருகோணமலையில் பெண் உட்பட 6 பேர் கைது. மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் திருடர்களை பிடிக்க முடியாது, நீதியமைச்சர் தெரிவிப்பு. அதிகரிக்கும் ஜனாதிபதி அனுர மற்றும் நாமல் மோதல். மியன்மார் நில அதிர்வில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களை சட்டத்தின் முன் நிறுத்துகின்றமை சட்டத்தின் பழிவாங்கலா என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி கூறியது போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டங்கள் விரைவில் வெலிக்கடை சிறையில் நடத்தப்படலாம். ஏனெனில் அவர்களில் பலர் சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். பலரின் முகவரி மாற்றப்பட்டு வெலிக்கடை அவர்களின் முகவரியாக மாற்றப்படும். முன்னாள் அரசியல் பிரமுகர்களுக்கு எதிரான தற்போதைய சட்ட நடவடிக்கைகளில் மக்கள் சக்தியின் தாக்கம் தெளிவாக தெரிகிறது. மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளமையினாலேயே ஊழல் அதிகாரிகள், மோசடி செய்பவர்கள் மற்றும் திருடர்களை எங்களால் பிடிக்க முடிந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யப்படக்கூடிய சாத்தியம் உண்டு என மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மேலும் பிரதி நிதியமைச்சர் பதவியிலும் மாற்றம் செய்யப்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் காணொலியொன்றை பகிர்ந்துள்ளார். தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு பதிலாக பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதி நிதியமைச்சர் பதவியில் ஒரு தொழிலதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். வருண ராஜபக்ஷ கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல்மாகாண சபை குழு தலைவராக பணியாற்றியுள்ளார் என்பதுடன் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகிறார். இதேவேளை இந்த தகவல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல் எதனையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை நிலாவளி போலீஸ் பிரிவில் சீருடை அணிந்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்த சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மோதல் சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் நிலாவளி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் குழு விசாரணைகளை ஆரம்பித்ததுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 6 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 35, 20, 21, 22, 28 மற்றும் 45 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை நிலாவளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் திருடர்களை பிடிக்க முடியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். திருடர்களை பிடிப்பது தொடர்பில் மக்கள் எதிர்பார்க்கும் வேகத்தில் செல்ல முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு எதிரான தரப்பினர் இந்த விடயத்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் பீதியை உருவாக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மாதம் ஒரு தடவை ஓர் கண்காட்சியை எதிர்பார்ப்பதாகவும் அவ்வாறு நடைபெறாத காரணத்தினால் அவர்களது நம்பிக்கை இழக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். 6 மாதங்களில் அனைத்தையும் செய்துவிட முடியாது எனவும் அரசாங்கத்துக்கு 5 ஆண்டுகள் பதவிக்காலம் உள்ளது எனவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை அரசியலாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உட்படுவதாக பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பின் விவரம் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ள நிலையிலேயே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் எம்மிடம் வினவியோ அல்லது ஊடகங்கள் முன்வந்து கருத்து வெளியிட்டோ பலனில்லை. தற்போதைய ஆட்சியில் காவல்துறையில் உயர் பதவியொன்று வழங்கப்பட்டுள்ள நபர் ஒருவரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் போது CID பிரதானியாக இருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளவரும் பிரதானியாக இருந்தார். இவர்கள் இருவரிடமும் வினவலாம். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் ஒருவரின் மகன்மார் இருவரே தற்கொலை குண்டுதாரிகள். எனவே ஒரு கட்சியாக இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை என்ன? தமது தரப்பில் தவறு உள்ளதால் சில அதிகாரிகள் அரசியல் அடைக்கலம் தேடியுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் மீது பழி போட்டுவிட்டு அவர்களை அரசாங்கம் பாதுகாக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மியன்மார் நில அதிர்வில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2700ஆக அதிகரித்துள்ளது. இதில் 50 குழந்தைகளும் உள்ளடங்குவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் 4521 பேர் காயமடைந்துள்ளதாகவும் 441 பேர் வரை காணாமல் போயுள்ளதாகவும் மியன்மார் ராணுவ தலைமை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.